One of the wonderful bridge in Colombo, அழகாக இருந்தது. ஃபைனலி நாங்கள் வந்து ஏர்போர்ட் ரீச் பண்ணிட்டோம். பட் இதில் என்னென்னா, என் ஹஸ்பண்ட் வந்து கேப் புக் பண்ணுறதுக்கு புக் பண்ணி கேப் வந்ததுக்கு அப்புறமா தான் ஏர் இண்டியாலேருந்து மெசேஜ் வருது, எங்களோட ஃப்ளைட் வந்து இன்றைக்கி டிலேன்னு சொல்லிட்டு. இவர் வந்து ரொம்ப சோகமாக விடைபெறாராம். நான் சொன்னேன் ஹாப்பியாக தான் இருக்குது அப்படின்னு சும்மா. இல்லை இல்லை, எனக்கு ரொம்ப சோகமாக இருக்குது இங்கேருந்து போகிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு நம்ம கேமராமேன். ஓகே, எனிவே நம்ம கிளம்பணுன்ற டைம் வந்துச்சுன்னா நம்ம கிளம்பி தான் ஆகணும். ஸோ அதுதான். ஸோ கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து இதே மாதிரி ஒரு 1 வீக் வந்து நான் இருக்கிற மாதிரி வந்து நம்ம எல்லாருமே மீட் பண்ணலாம். இதில் என்ன பிரச்சனைனா, அங்கே ஏர்போர்ட்டில் மட்டுமே வந்து 4 ஹவர்ஸ் வெயிட் பண்ணோம். போர்டிங் பாஸ் வாங்குறதுக்கு 2.5 ஹவர்ஸ் வந்து வெயிட் பண்ணோம்.
இன்னைக்கு ஃப்ளைட் வந்து எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 2 மணி நேரம் டிலே.
ஏன்னா அங்கே வந்து கவுண்டர்ஸ் இல்லை. அதை தான் வந்து நானும் சொல்கிறேன் இப்போது.
3 o'clock flight வந்து 4:30க்கு தான்.
செஞ்சு விட்டானுங்க.
டயர்டாயிடுச்சு. ஐயோ, ஒரு செக்இன் வாங்கவே ஏர் இண்டியா வந்து ஒரு போர்டிங் பாஸ் வாங்கவே கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் வெயிட் பண்ணோம். ரொம்ப முடியல. ஒரு 2-3 கவுண்டர் எக்ஸ்ட்ரா வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏர் இண்டியா 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் வெயிட் பண்ண வேண்டியது இருக்குது.
அக்கா, இங்க பார்த்துட்டு போலாம்.
இவன் வேற டியூட்டி ஃப்ரீ போனோம்,
சாக்லேட் சாக்லேட் வாங்க.
சாக்லேட் வாங்குறேன். நீங்களே இப்போ கமெண்ட் பண்ணுங்க.
ஸோ ஃபைனலி வந்து இது அனதர் டியூட்டி ஃப்ரீ, எப்பவும் போகிறது போல். பட் இங்கே வந்து இந்த கிண்டர் ஜாயில் வந்து அழகாக வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. நிறைய சாக்லேட்ஸ் இருந்தது. ஸோ தேவையானதை நாங்கள் வாங்கிட்டு தென் இங்கே வந்து இது ரொம்ப ஸ்பெஷல். எப்போ ஸ்ரீலங்கன் ஏர்போர்ட் வந்தாலும் டீ, அதாவது முந்திரி பருப்பு, இந்த மாதிரி என்னென்னலாம் ஸ்ரீலங்காவில் நல்லா கிடைக்குமோ அதெல்லாம் வந்து டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க, சேல்ஸும் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த மக்ஸ் எல்லாம் சூப்பராக இருந்தது. அந்த மக்கோட ப்ரைஸ் வந்து $100, $120 அந்த மாதிரி இருந்தது. வாங்கணும்னு ஆசை தான், பட் இப்போதைக்கு இல்லை, நெக்ஸ்ட் டைம் வாங்கலான்னு. இது கேஷ்யூ நட்ஸ் எல்லாமே வந்து டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. எங்களோட கேட் நம்பர் வந்து 8. ஸோ கேட் நம்பருக்காக போயிட்டு இருந்தோம். கேட்டில் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஃபைனலி வந்து நம்மளோட ஃப்ளைட் கிட்டத்தட்ட வந்து 1.5 ஹவர் டிலேக்கு அப்புறமா வந்து வந்து சேர்ந்தது. அதுக்கப்புறம் அனௌன்ஸ் பண்ணாங்க, சென்னையில் வந்து ஹெவி ரெயின் ட்ரபுலன்ஸ், இந்த ரீசனுக்காக தான் வந்து ஃப்ளைட் வந்து டிலேன்னு. எனிவே டிலே ஆகி 3:30 4 மணிக்கு போய் லேண்ட் ஆக வேண்டிய நாங்கள் சென்னையில் 6 மணிக்கு தான் வந்து லேண்ட் ஆனோம். ஒரு ஹோல் நைட்டே வந்து முழிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி ஆயிடுச்சு. சென்னையில் வந்து சரியான மழை. நாங்கள் இறங்கி வந்து இறங்குற நேரமோ என்னவோ தெரியல, செம்ம மழை பெஞ்சிட்டு இருந்தது. பட் என்னோடய ஃப்ரெண்டு வந்து வந்து ஒரு 1 ஹவராக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தான். அது வரைக்கும் thank God. ஏன்னா இங்கே வந்து ஃபுல் டிராஃபிக்கு, நிறைய நியூஸ்லலாம் பார்த்துருப்பீங்க, தீபாவளிக்கே வந்து சென்னையே வந்து காலியாக போயிட்டாங்க அப்படின்னு. சரியான டிராஃபிக், மழை வேலை. என்னோடய ஃப்ரெண்டு வந்ததால் மட்டும்தான் வந்து நான் வந்து 6 மணிக்கு ஏர்போர்ட்டில் கிளம்பி கிட்டத்தட்ட 9 மணிக்கு தான் வந்து வீடுக்கு வந்து சேர்ந்தோம். நாங்கள் நிறைய ஷார்ட்கட்ஸில் சந்து சந்தாக போயிட்டு ஜிஎஸ்டி என்ஹெச் டச் பண்ணாமல் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தோன்னே பெபிள் பார்த்து ஒரு சந்தோஷம். அவர் ஜாலியாக வந்து விளையாடிட்டு இருந்தார்.
Happy Deepavali.
Deepavali in advance to all. நான் உங்களை அடுத்த vlogல மீட் பண்ணுறேன். Until then, bye, see you.